ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய தினம் முழுவதும் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது கடகராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குங்க. ஸோ இந்த சந்திராஷ்டிரம தினத்துல நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிக்கும் போது இன்றைய நாள் அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கு வழக்கமாக தெரிஞ்ச நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று உங்களுடைய வாழ்க்கையை வந்து சுமூகமாக நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். எந்த விதமான சண்டை சச்சரவுகளுக்கும் போக வேண்டாங்க. தேவையில்லாமல் யார்ட்டையும் வந்து வாக்குவாதங்கள்லாம் நீங்கள் செய்யாமல் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் போதுமானதுங்க. மற்றவங்க சண்டையில் போய் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடாது. மேலும் யாரை நம்பியும் எந்த விதமான சூழலையும் நீங்கள் வந்து பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போகிறதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதுமானதுங்க. இந்த தினம் ஆரோக்கியத்தில் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. ஓவர் வெயிட் தூக்கிறது போன்றவற்றெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. நீங்கள் பேராசைப்படக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு உங்களுடைய பணத்தை வந்து அபகரிக்க நிறைய பேர் இன்னைக்கு பிளான் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்கள் பணத்தை வெளியெடுக்காதீங்க. ரொம்ப பத்திரமாக உங்கள் பணத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசியமான செலவுகளுக்கு மட்டும் நீங்கள் பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி இன்னைக்கு நீங்கள் பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பேராசைப்படாமல் நீங்கள் எந்த முதலீடும் செய்யாமல் இன்றைய தினத்தை வந்து நீங்கள் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுல வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வந்து சேரும். குப்பை மாதிரி சில தேவையில்லாத சிந்தனைகள் வரும்போது அதை நினைத்து கொண்டு நீங்கள் சில விஷயங்களை, நடக்காத விஷயங்களை கூட நடந்த மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனால அந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்கள் வந்ததுன்னா அதை தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களது வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் சிந்தனைகளை வந்து நல்லா தெளிவாக வைத்துக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க.
இன்னைக்கு எந்த விதமான முக்கியமான முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. முக்கியமான செலவுகள் செய்யறதெல்லாம் ஒரு இரண்டு நாட்களுக்கு நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. முக்கியமான முடிவு எடுக்கணும்னா கூட நீங்கள் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், இரண்டு நாட்கள் தள்ளி நீங்கள் எடுக்கலாம். இது உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது நண்பர்கள் மத்தியில், சொந்த பந்தங்கள் மத்தியில் எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. மிக முக்கியமாக மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். ரொம்ப கனிவாக அன்போடு பேசுங்க. அப்படி முடியல, என் மதங்க டென்ஷன் பண்ணுறாங்க, நான் எப்படி கனிவாக பேசுறது அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்துறது நல்லது. ஸோ அந்த ரெண்டாவது ஆப்ஷன் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு சில தகாத வார்த்தைகளை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறிடும். ஸோ கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த விதமான கமிட்மெண்ட்டும் யாருக்கும் அள்ளி வீசிடாதீங்க. நீங்கள் வந்து யாருக்கும் பொறுப்பு சொல்லி நீங்கள் வந்து பணம் வாங்கி கொடுக்கறது போன்றவற்றை செய்யாமல் இருக்கிறது நல்லது. வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறது தாங்க நல்லது. அப்போ உங்களுடைய கெத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில கூட நீங்கள் உங்கள் மனம் குறைந்த காதலருடன் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். உங்களது பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடைபெறலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. சில பேருக்கு வீண் பழிகள் உங்கள் மீது விழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக பொறுமையாக நிதானித்து தான் அணுக வேண்டும். உங்களது கூட இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சக ஊழியர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவ ரீதியாக நீங்கள் இன்றைய தினம் வேலை செய்ய வேண்டியது முக்கியங்க. உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். புதுசாக எதுவும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வேலைகளை மட்டும் முடிக்கிறது மூலமாக சில காரியங்களை வந்து இழுபறியாக மாறக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்க முடியுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு ரகசியங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டும். வியாபார சீக்கிரட்ல யார்ட்டையும் இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்க கூடாது. புதிய துறையில நீங்கள் மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு வேண்டாங்க. புதுசாக எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பக்குவமாக பேசுறது அவசியம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் சீக்ரெட்டான சில விஷயங்களை யார்ட்டையும் இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அட இவர் தானே, இவர் நம்ம ரொம்ப நாள் தெரிஞ்ச ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லி கூட உங்களுடைய ரகசியங்களை யாருக்கூடயும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ ரகசியங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டும். பொறுமையாக காரியங்களை அப்ரோச் பண்ண வேண்டுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களது அனுபவம் வாய்ந்த காரியங்களை மட்டும் இன்னைக்கு தொடர்ந்து செய்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் உண்டு உங்கள் வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக மனதை எந்த அமைதிப்படுத்த முடியும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க இன்னைக்கு. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதில் மாட்டிக்க கூடாது. அந்த மாதிரி கோபத்தினால நீங்கள் ஏதாவது தவறான சொற்கள் பேசுறது, தவறான செயல்பாடுகள் செய்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குங்க. ஸோ அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் தியானம், யோகா, உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகள் போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அல்லது பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த தினம் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுமானதுங்க. சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு புத்தி உங்களுக்கு அவ்வளோ திடமாக இருக்காது. அதனால தான் இத்தனை விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களது வழக்கமான வேலையை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்க முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளிடமும் கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில விமர்சனங்கள் உங்க மேலே ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக தாங்க இருக்கணும். அப்போதான் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும், அதனால் கவலைப்பட தேவையில்லை. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட சீக்ரெட்டை உங்கள் வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, உங்களது உத்தியோக ரீதியாக, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை பர்சனல் சம்பந்தமான விஷயங்களை கூட நீங்கள் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்படி தவிர்க்க முடியலன்னா உங்கள் அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் நிதானத்துடன் அப்ரோச் பண்ணி அணுகுங்க. அலுவலக பணிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. யாருக்கிட்டையும் உங்கள் சீக்கிரட்டை ஷேர் பண்ணிக்காதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.